Welcome to Richipa's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா vegetable soup எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான எல்லா காய்கறியும் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னா கொஞ்சமாக Beans, கொஞ்சம் Carrot, sweet corn கொஞ்சம் பச்சையாக எடுத்திருக்கேன், கொஞ்சம் முட்டைகோஸ், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் கொஞ்சம் சின்னதாக பொடிச்சு வச்சுருக்கேன், நைஸாக பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன குக்கரில் எல்லா எல்லா காய்கறியும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். Carrot நான் துருவி வச்சுருக்கேன், நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான சூப் இது, குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Sweet corn சேர்க்கறதுனால கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் காரமாகவும் கலந்த மாதிரி ஒரு ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு ரொம்ப நைஸாக சதிச்சிடாதீங்க, லைட்டாக தட்டி போட்டால் போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. சூப்புக்கு தான் ஒரு ரெண்டு சொம்பு நிறையவே தண்ணி ஊற்றிக்கிங்க. உப்பு நம்ம லாஸ்ட்டாக வேக வச்ச பிறகு போடலாம், ஃபஸ்ட்டே போட வேண்டாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுடலாம். அஞ்சு விசில் விட்டு எடுத்த பிறகு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூனு கொஞ்சம் தண்ணியில் கலக்கி அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பு கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக pepper, அப்புறமா உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம pepper போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு அரை ஸ்பூன் pepper மட்டும் சேர்த்துக்குங்க. மல்லிக்கீரை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரையை தூவி விட்டுடுங்க. சூப்பு ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். சூப்பு வச்சு செஞ்சு கொடுங்க. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.